அன்பிற்கினிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் ரீதியாக தாயகத்திலும் தமிழகத்திலும் தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை அதனை உருவாக்குகின்ற அரசியல்வாதிகளும் அல்லது அதனை பின்பற்றுகின்ற மக்கள் மீதும் உள்ள கோபங்களை கொட்டி தீர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ள இந்த Kopakkaaran என்கின்ற வலையொலி உங்கள் ஆதரவை நாடி நிற்கின்றது. இந்த காணொளிக்கு, இந்த வலையொலிக்கு உங்கள் ஆதரவு தருவதோடு ஏனையவர்களுக்கும் அதனை பகிர்ந்து கொண்டு உங்கள் விமர்சனங்களை தருமாறு அன்பாக வேண்டி நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மக்களே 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 என்று சொல்கிறதா, ஏதாவது முன்னுக்கு எதாவது போட்டு சொல்கிறதான்னு தெரியாடா. முன்னுக்கு ஏதாவது போட்டு சொல்கிறான்னு எனக்கு ஒன்றுமே தெரியல ஐயா. உங்களுக்காக அந்த மனுஷன் போராடினு கேட்க கொஞ்சம் கவலையாக இருக்குது. இந்த இனத்துக்காகவா அந்த மனுஷன் போராடிச்சு, தன் குடும்பத்தை அழிச்சு உங்களுக்காகவா போராடினார்? 60,000க்கும் மேற்பட்ட மாவீரர்களை கொடுத்துருக்குறோம். 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள்டா டேய் மக்கள், 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள், 60,000க்கும் மேற்பட்ட மாவீரர்கள் மண்ணில் புதைச்சிருக்கிறோம்டா டேய் நாய்க்கூட்டங்கள். உங்களுக்காகத்தானடா, உங்களுக்காகத்தானே. இன்றைக்கு அனுராவுக்கு பின்னால் ஒரு கூட்டம், சஜித்துக்கு பின்னால் ஒரு கூட்டம், டக்ளஸுக்கு பின்னால் ஒரு கூட்டம், அங்கையருக்கு பின்னால் ஒரு கூட்டம், பிள்ளையாருக்கு பின்னால் ஒரு கூட்டம், வியாழேந்திரருக்கு பின்னால் ஒரு கூட்டம். அப்படி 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 என்னடா என்னடா பிரச்சனை உங்களுக்கு நாய்க்கூட்டங்களே? டேய் வரலாறு சரியாடா. நாங்கள் எவ்வளோத்த இழந்து போயிருக்கிறோம். என்னத்துக்காக இழந்தாங்கள்டாப்பா? ஒரு பாராளுமன்ற கதிரைக்காகவா அல்லது ஒரு அமைச்சு பதவியை பெறுறதுக்காகவா? டேய் இந்த அமைச்சு பதவி எடுக்கிறேன்னு சொன்னால் அன்றைக்கே தலைவர் தான் என்ன வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கான, என்ன வடகிழக்கு மாகாணத்துக்கான முதலமைச்சர் பதவியை எடுத்துக்கொண்டு சத்தம் போடாமல் போராட்டத்தை விட்டு சத்தம் போடாம இருந்துருக்கலாமே. 500 600 மாவீரரோட பிரச்சனை முடிச்சுட்டு சத்தம் போடாமல் இருந்து இன்றைக்கு அந்த ஆள் முதலமைச்சராக இருந்திருக்கலாமா? இப்படியாடா இதாடா உதாடா உங்களோட பிரச்சனை நாய்க்கூட்டங்களே. தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்த இல்லடான்ற அந்த ஆள் சொல்லி போட்டு போடுது. அந்த தலை குனிவா கிடக்குடா, உங்களை நினைச்சாலே தலை குனிவா கிடக்கு. தமிழர் ஒரு சுயநல கூட்டம்டா, சுயநல கூட்டம். முந்தி போராட்டம் நடக்க சண்டை நடக்கிற போதும் கூட சண்டை முத்தத்துக்கு வரும் வரைக்கும் அதை பற்றிய சிந்தனை இல்லாமல் இருந்த கூட்டம்டா நாங்கள். முத்தத்துக்கு யுத்தம் வரும் வரைக்கும் நாங்கள் அதை பற்றி சிந்தனை இல்லாமல் இருந்த கூட்டம். போராட வா வான்னு சொல்லியெல்லாம் ஓடி ஒளிஞ்ச கூட்டம்டா நாங்கள். இன்றைக்கு நேற்று பார்த்தா இந்த சஜித்தின் சாரி அனுராவின் கூட்டத்தில் எத்தனாயிரம் மக்கள்டா. அவங்க வேறு இடத்துல இருந்து கொண்டு வந்து சொல்கிறாங்களா, அது வேறு பிரச்சனை. அனுராவுக்கு அடே பாம்பு பாம்பு தான் விளங்குதானே. பாம்பு எப்போ கொத்துமான்னு தெரியாதாப்பா. இல்லை இனிக்க இனிக்க கதைக்கிறான். முஸ்லீம்கள் தமிழர்கள் சிங்களவர் எல்லாம் ஒண்டா இருப்பான். டேய் இனிமேல ஒண்டா இருக்கலாம், சரி இருக்கட்டும், இருந்துட்டு போ. சரி அப்போ கடந்த காலத்தில் நாங்கள் இழந்ததுக்கு என்னடாப்பா இழப்பீடு என்ன, அதுக்கான நீதி என்ன? ஏன் இழந்த நாங்கள்? எங்களுக்கு மேலே மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்புக்கு நீதி என்ன கிடைக்க போகுது? அதைத்தான் சிந்திக்க வேணும். இனிமேல் ஒற்றுமையாக இருங்கோ, இருக்க வேணாம் நான் சொல்லல.
இருந்து ஸ்ரீலங்கா என்ற தேசத்தை கட்டி எழுப்புங்க எல்லாரும் சேர்ந்து, அது வேண்டாம்னு சொல்லல. ஆனால் எங்களோட மக்கள் இன்றைக்கும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் இன்றைக்கு எத்தனைடா 3-4 வருஷமா போராடி கொண்டிருக்கிறார்கள், வருஷ கணக்கா. அவர்களுக்கு ஒரு கதையை சொன்னார் அந்த அனுர. மீன்பிடி பிரச்சனைக்கு சொல்றான், காணியை விடுவிக்கிறத பற்றி சொல்றான். இதெல்லாம் அதெல்லாம் விடத்தான் வேணும். அது எங்கட காணியை விடத்தாடா வேணும். என்னடா இவ்வளவு பிடிச்சிட்டோம் புலி புலி புலியன்ட்டு புலியை சாட்டி 14 வருஷமா இன்றைக்கு புலிக்கு பயப்படுறாங்க. இன்றைக்கு அன்றைக்கு புலிக்கு பயத்தில் தான் இத்தனை ஆயிரம் இராணுவத்தை கொண்டு வந்து குவிச்சிருந்தா சரி. புலிக்கு பயம். இன்றைக்கு புலி இல்லை, 14 வருஷமா ஆரை கண்டு பயப்படுறீங்க? மக்களை கண்டு பயமா உங்களுக்கு? தமிழ் மக்களை பார்க்க பயமா இருக்கா உங்களுக்கு? ஏன் இவ்வளோ இத்தனை ஆயிரம் இராணுவம்? அப்போ அந்த இராணுவத்தை எடுக்கிறத பற்றி சொல்லல, அந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் அவர்கள் கோரிக்கை, அவருடைய கோரிக்கைக்கு நீதியை சொல்லணும்னு சொல்லல, அதுகளை பற்றி சொல்லாமல் எல்லாடைய ஒரு என்ன எப்படிப்பட்ட தீர்வை கொடுக்க போறோம்னு சொல்லல, ஒன்றும் சொல்லல. இந்த காணி விடுவிப்போம், மீன்பிடி பிரச்சனையை சொல்லி போட்டு போயேன்னா அதுக்கு ஒரு கைதாட்டல் உங்களுக்கு. அடே அனுர நல்லவராக இருந்துட்டு போட்டும், அவர் ஸ்ரீலங்கா தேசத்துக்கு நல்ல தலைவராக இருப்பார் போல கிடக்கு, இருந்துட்டு போட்டும். நாங்கள் ஸ்ரீலங்கா தேசத்தில் இருந்து எப்பயோ விலகிட்டோம்டாப்பா. அதுக்குள்ளே இருந்தாலும் இலங்கை என்கின்ற நாட்டுக்குள்ளே இருந்தாலும் அந்த மனநிலையிலிருந்து எப்பயோ விலகிட்டோம். ஏன்னு சொன்னால் எங்களுக்காக இழைக்கப்பட்ட துரோகங்கள், வன்முறைகள், இன அழிப்பு எல்லாத்தையும் வச்சு பார்க்க அவங்கள் எப்பயும் என்னன்னு சொல்றது, ஒரு இப்போ என்னன்னு சொல்றது, ஒரு நல்ல பாம்பு, நல்ல பாம்புன்னு சொல்லி ஒரு வேடம் போடுவாங்க. நல்ல பாம்பு, நல்ல பாம்புண்டா இந்த பாம்புன்னு சொல்லியிருந்தாங்களோ, நாக பாம்பு தானே நல்ல பாம்புன்னு சொல்றது. நீங்கள் நல்ல பாம்பு நல்ல பாம்புன்னு சொல்லி நிற்கிறீங்களா? அடே நாக பாம்பு எப்போ கொத்துமான்னு தெரியாது, கொத்துனா 2 வருஷத்துல ஆள் செத்து போயிருமாடா. டேய் ஒன்றும் தெரியாது. சரி, அவங்களுக்கு வாக்கு போடாங்க. அனுக்கோ சைத்துக்கோ யார் கேட்டாலும், தேசிய கட்சிகள் யார் வந்து கேட்டாலும், டக்ளஸுக்கோ அங்கையனுக்கோ அங்கால பிள்ளையானுக்கோ என்ன பேர் வியாழேந்திரனுக்கோ யாருக்கும் வாக்கு போடாதீங்க. போட்டீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அழிவுடாப்பா, அழிவு. அண்ணன் தம்பி மாமன் மச்சான் சொந்தம் பந்தம் படித்தவன் படிக்காதவன் என்னோட படித்தவன் எல்லாம் பார்த்து போட்டு போடாங்க. எங்கள் இனத்துக்கார இருப்பை கேள்வியாக வச்சு கொண்டு வாக்கு போடுங்க. ரைட். அப்படி என்று சொன்னால் அடுத்தது யாருக்கு போடுறான்னு பிரச்சனை வரும் வேறு. சரி, இப்போ யாருக்கு போடுறது என்று சொல்ல முதல் முக்கியமாக நீங்கள் வாக்கு போட எத்தனிக்கின்ற 2 பேரை சொல்கிறோம். நீங்கள் வாக்கு போட போறீங்கள், யாருக்கு அந்த 2 பேருன்னு சொல்ல போகிறோம். என்னன்னு சொன்னால் போடாதெங்கோ, அவர்களை போட்டீங்கன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்குள்ள நீங்கள் ஏண்டாவனுக்கு வாக்கு போட்டோம் என்ற நிலைமையை அவங்களே உருவாக்குவாங்க. ஒன்று சுமந்திரன், மற்றது அர்ச்சுனா, ராமநாதன் அர்ச்சுனா. ரைட். இப்போ சுமந்திரனை பற்றி சொல்கிறோம். சுமந்திரனடா டேய் நாய்களே நாய்களே டேய், உங்களுக்கு என்னடா தெரியும் அரசியலை பற்றியடா? அடே சுமந்திரன் நல்ல சட்டத்தரணியடா, அவன் இல்லையன்னு சொல்லல. அவன் யாருக்கு சட்டம் இதுவரைக்கும் தன் சட்ட புலமையை யாருக்கு காட்டுகிறான்? சிங்கள மக்களுக்காக, சிங்கள அரசாங்கத்துக்காக, சிங்கள விசுவாசிகளுக்காக தன்னுடைய சட்டப்புலமையை காட்டிக்காண்டான். டேய் அவன் என்ன பேர் மைத்திரிக்கு ரணிலுக்கு பிரச்சனை வந்த போது தன்னுடைய வாதத்தை எடுத்து வச்சு அந்த பிரச்சனை தீர்வாண்டாங்க. என்னோட தன்னை எஜமானுக்கு பிரச்சனைனா விட இல்லைடாப்பா, அவன் உடனே தன்னை வித்துவத்தை காட்டி இதாண்டா. அப்படித்தான் அவன் செய்தது ஒன்றுமே இல்லைடா தமிழ் மக்களுக்கு. இப்போ சரி, தமிழ் மக்களுக்குள்ள வந்துட்டு நான் தமிழ் தேசிய கூட்டமைப்புகளை வந்து எல்லாத்தையும் உடா செறிஞ்சு உண்டாக்கி தமிழ் தேசியம் பண்ணா என்னன்னே தெரியாத அளவுக்கு மக்களை மாற்றி அமைச்சு யாரா பிரபாகரன் யாரா இவரை யாருங்க போய் போராட சொன்னது, இவருக்கு என் தேவையில்லாத வேலை ரெண்டு மக்கள் கேட்குற அளவுக்கு கொண்டு வந்து விட்டாங்க இன்றைக்கு சுமந்திரன். என்னடாப்பா என்ன பிரச்சனை? சுமந்திரன் இல்லாட்டி என்னடாப்பா நான் தமிழர் இருக்கலாதா? ஏன் நான் சுமந்திரன் போகிறேன்? அவன் எப்படி வாய் சம்பிரதாய கதைக்கிறான். இன்றைக்கு அவனுக்கு வாக்கு இன்றைக்கு நீங்கள் கொஞ்சம் பேர் போடத்தான் போறீங்க, பல பேர் நிராகரிக்கத்தான் போறீங்க. நிராகரித்தாலும் அவன் தேசிய பட்டியலூடாக எம்பியாகத்தான் போகிறான். ஏன்னா அவன் நல்லா பிளான். அதை விட பாருங்க, அந்த விருப்பு வாக்கு எண்ணிக்கையில் சாரி விருப்பு வாக்கின்ற நம்பரில் இலக்கம் 1 எடுத்து வச்சுக்கிறான். சரி, இலக்கம் 1. அப்போ நீங்கள் மக்கள் எல்லாம் தேடி தேடி இத்தனை இலக்கத்துக்குன்னு சொல்லி வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய குறைவு. அதாவது இந்த இலக்கத்துக்கு தான் போடணும், இந்த சின்னத்துக்கு 8ஆம் இலக்கத்துக்கு 9ஆம் இலக்கத்துக்கு 10ஆம் இலக்கத்துக்கு மக்கள் 10ல் 7 8 5 6 4 ஏதோ ஒன்று தேடி போடுற அளவுக்கு எல்லாம் இல்லை. அவன் போய் முன்னுக்கு 2 நம்பருக்கு போட்டுட்டு வருகிறான். அப்படி போடுறதா இருந்தா அப்போ முதலாம் இலக்கத்துக்கு வாக்கு விழத்தான் போகுது. மக்கள் விரும்பி வாக்களிக்கல, இவன் தான் சுமந்திரன் தான் போடுறோன்னு வச்சு கொண்டு வாக்களிக்கல. அவர்கள் வீட்டு சின்னத்துக்கு போட்டுட்டு முதலாம் நம்பருக்கு ஒருக்கா போட்டுட்டு வருவோம்னு சொல்லி இரண்டு முதலாவது இருக்கு தானே. அப்போ விருப்பு வாக்குல கொஞ்சம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அப்படி கிடைக்காவிட்டால் தேசிய பட்டியலூடாக அவன் உள்ளுக்கு போய் தான் போகிறான். சரி, தேசிய பட்டியலையும் போகலையா இருந்தாலும் என்ன நடக்கும்னு சொன்னால் அவங்களுக்கு கூப்பிட்டு சுதந்திரனுக்கு கூப்பிட்டு தேசிய பட்டியல் ஆசனம் கொடுக்கறதுக்கு எல்லா கட்சியும் தயாராக இருக்குது. எல்லா கட்சியும் வேண்டா, அது சஜித்தா இருக்கலாம், உருளை சின்னமாக இருக்கலாம், இல்லாட்டி எங்கட அனுரகுமார திசாநாயக்கா யாராக இருந்தாலும் சரி, சுமந்திரனை கூப்பிட்டு ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. சொன்னால் சுமந்திரன் இந்த நாட்டுக்கு ஸ்ரீலங்கா தேசத்துக்கு செய்த அளப்பெரிய சேவைக்கு அவங்க எப்படிப்பட்ட கௌரவத்தையும் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கு ஸ்ரீலங்கா தேசத்தை சர்வதேச அரங்கிலிருந்து காப்பாற்றி அது ஒரு போர்க்குற்ற நாடு, இன அழிப்பு நாடு, அந்த நாட்டுக்கு மேலே இருந்த கரைகள் எல்லாத்தையும் துடைச்சு இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு நாடு போல காட்டிக்கொள்றது காரணமாக இருக்கிறது இந்த சுமந்திரன். இன்றைக்கு சுமந்திரன் சொல்லிட்டான் பல தடவை, ஆயுத போராட்டம் பிள்ளையானது, பிரபாகரன் ஆயுதம் எடுத்தது பிழை, பிரபாகரன் செய்த போர்க்குற்றங்களை விசாரிக்க வேண்டும், முஸ்லீம்களை வெளியேற்றினது இன சுத்திகரிப்பு, சர்வதேச விசாரணை தேவையில்லை, இங்கே இருக்கிறது பொருளாதார பிரச்சனை மட்டும்தான், ஒரு இன பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டாங்க. இனி என்ன சொல்ல கிடக்கு? இனி ஒரு அமைச்சு பதவியை எடுத்து சந்தோஷமா தன்னை பிள்ளைகளுக்கும் சிங்கள சம்மந்தி என்ன பொம்பளை பொட்டைக்கு சிங்கள மாப்பிள்ளையும் பொடியனுக்கு சிங்கள பொம்பளையும் காட்டி கொடுத்துட்டான். இனி மனுஷிக்கும் புருஷனும் சந்தோஷமா வாழ்றதுக்கு ஒரு அமைச்சு பதவி இருந்தால் சரி, கொழும்புல மாளிகை இருக்குது, யாழ்ப்பாணத்தை கட்டி வச்சுக்கிறான். அப்போ இது இருந்தால் காணுந்த இடம். இதுக்கு இதை விட என்ன பண்ண சுமந்திரனுக்கு?
போன முறை சஜித்துக்கு வாக்களிக்க சொன்னதுக்கு 34 கோடி ரூபா கொடுத்தான்னு சொல்லி ஒரு கதை இருக்கு. 34 கோடி. அதில் தான் இந்த கொஞ்சம் பேருக்கு அந்த மத்திய குழுவுக்குள்ள கொஞ்சம் பேருக்கு காசை கொடுத்து அவருக்கு 4 ரூபா மாட்டி வச்சுக்கிறான். சில லட்சங்களை கொடுத்தோன்னா அவங்க வாக்கு போடுவாங்க தானே, அதெல்லாம் இருக்கட்டும், அதை இருந்துட்டு போகட்டும். சரிதானே? அப்போ சுமந்திரக்கு நீ சந்தோஷமான வாழ்க்கை. ஏன்னா நாங்கள் தெருக்கோடியில், அவன் கோடியில். அப்படிதான் உங்களோட அடே நாய்களே, உங்களுக்கு என்னடா தெரியும் அரசியலை பற்றி? என்னடா தெரியும்? இன்றைக்கு ஒரு 35 வயசுக்குள்ளே இருக்கிறாங்களுக்கு போராட்டம் என்னன்னு தெரியாது, போராட்டம் என்னன்னு தெரியாது, புலிகள் என்னன்னு தெரியாது, பிரபாகரன் யாருன்னு தெரியாது, அந்த போரில் ஏற்பட்ட இழப்புகள் தெரியாது, வலிகள் தெரியாது, துன்பங்கள் தெரியாது, துயரங்கள் தெரியாது, எப்படிப்பட்ட படுகொலைகள், எப்படிப்பட்ட இன அழிப்பு என்ன நடந்த ஒன்றும் தெரியாடா. டேய் என்னடா யாருக்கு பின்னாடா திரிகிறீங்க? சரி, இந்த அர்ஜுனாக்கு போறதால என்ன நடக்க போகுது? அர்ஜுனா 14ஆம் தேதி வரைக்கும் தனிநபர், அவர் ஒரு வைத்தியர். இன்றைக்கு அதாவது சேவையில் இல்லாத ஒரு வைத்தியர், பட்டத்தை பெற்றுக்கொண்ட ஒரு வைத்தியர். அவன் செய்கிற இந்த அரசியல் இல்லை, அவன் கதைக்கிற கதையை வந்து மிக 100% பிள்ளையானலாம், 100% பிழை. இப்போ 14ஆம் தேதி மட்டும் தனிநபராக இருக்கிற ஒரு ஆள் நீங்கள் தெரிவு செய்து எம்பி ஆக்கி விட்டீங்கன்னு சொன்னால் அப்போ அவர் பிரதிநிதி, என்ன தமிழ் மக்களுடைய பிரதிநிதி. அப்போ எடுக்கிற ஒவ்வொரு வாயிலிருந்து வார ஒவ்வொரு சொற்களுக்கும் செய்கிற செயல்களுக்கும் கற்பிதங்கள் இருக்கு. என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அவர் சொல்ல போகிற செயல்கள், சொல்ல போகிற சொற்கள், செய்ய போகிற செயல்கள் எல்லாவற்றுக்கும் கற்பிதங்கள் இருக்கு. விளங்குதானே? அப்போ இந்த அர்ஜுனா செய்கிற நாய் ஒரு கேவலமான ஒரு நிலைப்பாடு, ஒரு தெளிவில்லாத ஒரு நிலைப்பாடு, அல்லது ஒரு கேவலமான வாய் சவாடல், இதெல்லாம் எவ்வளவு தூரம் மக்களை பாதிக்க போகுது. அர்ஜுனா இன்றைக்கு எவ்வளோ கேவலப்பட்டு ஒரு தனிப்பட்ட ரீதியிலும் சரி, தன்னுடைய தொழில் ரீதியிலும் சரி, தன்னுடைய வாயால் எவ்வளோ கேவலமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இந்த ஜெயிலுக்கு போகிறது என்ன களிதுன்றது ஜெயிலுக்கு போகிறேன்லாம் சொல்கிறான்டாப்பா. யாருக்காக ஜெயிலுக்கு போகிறது? யாராவது கேட்டீங்களா? யாருக்காக, எப்படி, என்னத்துக்கு போகிறது? தன்னுடைய வாயாலான ஜெயிலுக்கு போகிறது. இந்த ஊழலுக்கு எதிரான ஏதோ போராட்டம்னு சொல்கிறான். ஊழல் இது வரைக்கும் எந்த ஊழலை கொண்டு வந்தார் வெளியே? இது வரைக்கும் எந்த ஊழலை வெளியே கொண்டு வந்தார் யாரா கேட்டீங்களா? வாய் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்குன்றா போல சும்மா தேவையில்லாமல் எல்லார் மீதும் சகலர் மீதும் ஊழல் செய்தவர்கள் இருக்கலாம், இல்லை என்று சொல்லிடலாம். ஊழல் செய்தவர்கள் இருக்கலாம். எல்லார் மீதும் சும்மா தப்பு தப்பாக குற்றம் சாட்டி இன்றைக்கு ஜெயிலில் போயிருந்ததும் சரி, என்ன இன்றைக்கு நீதிமன்றங்களுக்கு போய் வாரதும் சரி, அவர் தன்னால் தன்னை வாயால் தான் கெட்டதே தவிர இங்கே ஊழலுக்கு எதிராக போராட்டம் நடத்தி என்ன அநீதிக்கு எதிரான குரல் எழுப்பி எல்லாம் அப்படியெல்லாம் நடக்கவே இல்லையடாப்பா. ஒரு கட்டமைக்கிறீங்க யூடியூப் சேனல்ஸும் மற்ற இந்த சில ஃபேஸ்புக்கில் இருக்கிறாக்களும் ஒரு கட்டமைப்பை செய்கிறீங்க. என்னடா உங்களுக்கு பிரச்சனை?
வந்தால் வந்த வேலையை செய்ய வேணும். என்ன நீ ஒரு மருத்துவ அதிகாரின்னு சொன்னால் அதுக்குரிய தொழிலை செய்ய. உனக்கு இருக்கிற ஏதாவது மென்டலி ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை கொண்டே காட்ட வேணும். என்ன தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை சும்மா எல்லாத்தையும் எடுத்து ஃபேஸ்புக்கில் லைவாக போடுறது. அவர் போலீஸ்காரன் கால் பண்ணானா அதோட லைவ் என்ன நான் உடுப்பு வாங்க போகிறேன், செருப்பு வாங்க போகிறோம், அதெல்லாம் தேவையே இல்லை. என்ன ஒரு மக்கள் பிரதிநிதியாக வர வேண்டிய ஒரு ஆள் ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு கொஞ்சமாவது யதார்த்த பூர்வமாக ஒரு நிதானமாக நடக்க வேணும். மக்கள் சார்ந்த நலனுள்ள ஒரு அக்கறை உள்ள ஒரு ஆளான்னு சொன்னால் சரியான முறையில் நடக்க வேணும். சும்மா அந்த உருசா போக்கில் இல்லாட்டி அந்த காவாலிகள் நடக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் சில பேர் ஃபேஸ்புக்கில் தேவையில்லாத விஷயங்கள் எழுதி கொண்டிருக்கிற மாதிரி நீங்கள் எழுதி கொண்டிருக்கிறீங்க. இந்த அர்ச்சுனாக போடுறதாலேயும் சுமந்திர போடுறதாலேயும் நீங்கள் ஒரு மாத காலத்துக்குள்ள ஏண்டா அவங்க ரெண்டு பேரும் வாக்கு போட்டோம் என்று சொல்லி யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். சரிதானே? இந்த அர்ச்சனாவால் இனத்தின் இப்போ இதுவரைக்கும் நான் சொன்னால் தனிநபர் அவர் இனி இனத்தின் பிரதியாக போய்க்க ஏனையவர்கள் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு வரும். முஸ்லீம்களோ இல்லை சிங்களவர்களோ பார்த்து இவரை பார்த்து பாரு தமிழ் எம்பி ஒரு ஆள் இப்படி செய்கிறாங்க என்று சொல்லி சிரிக்கிற கொக்கட்டக்கட்டு சிரிக்கிற அளவுக்கு நிலைமை தலைகளாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிதானே? இவர் பார்க்க போகிறோம் ஏதாவது, அதாவது இவர் அர்ச்சுனா வந்து இனி பின்னால் இருந்து ஆரம்பி இப்போ இது வரைக்கும் இயக்கின மாதிரி எம்பியா போனால் அப்புறம் யாரும் இயக்கினா அவர் அதை ஏற்றுக்கொள்கிற முறையில் அவருக்கு வராது. ஏன்னா அவர் பெரிய ஆளாயிருவார், எம்பி ஆயிடுவார். அப்போ இந்த புலம்பெயர்ந்து வாழ்கிற மக்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறவல்லோ, அவன் பின்னால் இருந்து நாங்கள் சொல்கிறதான் அர்ச்சுனா கேட்டு நடக்கிறார் என்ற மாதிரி நினச்சி கொண்டிருக்கிறோம். அது 14ஆம் தேதி மட்டும் சில வேளை செல்லுபடியாகும், அதுக்கு பிறகு செல்லுபடியாகும்னு நான் நினைக்கிறேன். சரிதானே? மற்றது இந்த சங்கு சின்னம். நீங்கள் சங்கு சின்னத்தில் யாருக்கு வாக்களிச்சாலும், அது மன்னாரில் இருந்தாலும் சரி, அதாவது வன்னி தேர்தல் தொகுதியாக இருந்தாலும் சரி, கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு அம்பாறை திருகோணமலையாக இருந்தாலும் சரி, யாழ்ப்பாணமாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, இந்த சங்கு சின்னத்தை தோற்கடிக்கும் முழுமையாக. அதாவது செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், அவங்களோட பேர் இந்த எல்லாம் அவங்கெல்லாம் தூக்கி எறிய வேணும். அவங்கெல்லாம் தேவையே இல்லை, அவங்க தமிழினத்துக்கு தேவையே இல்லாத ஆணிகள் பிடுங்கி எறிய வேணும். சரிதானே? அடுத்தது இந்த மான் சின்னம். மான் சின்னத்தில் கட்டாயமாக மணிவண்ணன் போகிறான். நல்ல மணிவண்ணன் ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியாக, நல்ல ஒரு கொள்கை பிடிப்போட, நல்ல ஒரு ஆளுமை உள்ள ஒரு தலைவராக வளர்ந்து வாரார். அவர் போகிறார் நல்ல நல்லதான்னு சொல்கிறோம். அதுக்கான வாக்களிக்கும் நான் சொல்லல, நீங்கள் அவர் போகிறார் நல்ல அந்த அதில் பார்த்திபனோ அல்லது எங்களோட உமாகரனோ போனாலும் நல்லந்தான். அதுக்காக நீங்கள் எல்லாம் வாக்களித்து அவர் 2-6 சீட்டாக போக வேண்டியிருக்கும். இவ்வளோ பேர் போகலாம்னு தெரியும். நீ மணிவண்ணனை அனுப்புறது நல்ல வாக்களிக்க. அப்புறம் அவர்களுக்கு யார் கூட அடிக்கிறோம் போட்டு வாக்களிக்கக்கூடிய ஆட்கள் யார் யாருன்னு சொல்கிறோம், நீங்கள் செய்யலாம்.
அடுத்த பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய கூட்டம், சாரி மன்னிக்கணும், தமிழரசு கட்சியில் நீங்கள் ஸ்ரீதரனுக்கு வாக்களிக்க தான் போகிறீங்க. கொஞ்சம் பேர் ஸ்ரீதரனுக்கு அளிக்கிற வாக்கால எடுக்கின்ற அந்த வாக்கின் எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் இந்த மோனசாசனம் ஒன்று கிடைக்க இருக்கு. அந்த மோனசாசனத்தில் தான் சுமந்திரன் உள்ளுக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஆகவே ஸ்ரீதரனுக்கு நீங்கள் போடுற வாக்கால் சுமந்திரனையும் அவர் இழுத்துக்கொண்டு தான் போகிறார். அப்போ ஸ்ரீதரன் செய்கிறதும் மிகப்பெரிய துரோகம் தான். அப்போ ஸ்ரீதரனுக்கு நீங்கள் 100% இந்த வீட்டு சின்னத்தை புறக்கணித்தால் மட்டும்தான் நாங்கள் இந்த மிகப்பெரிய அழிவிலிருந்து, தமிழினத்தின் மிகப்பெரிய அழிவிலிருந்து காப்பாற்றப்படலாம். இல்லைன்னு சொன்னால் ஸ்ரீதரனுக்கு வாக்கு போடத்தான் போகிறீங்கன்னு சொன்னால் போடுங்கோ. அவற்றை இலக்கம் என்னன்னு தெரியல, பார்த்து வாக்களிக்கிறாள் போடுங்க. அந்த வீட்டு சின்னத்தில் முதலாம் இலக்கத்துக்கு மாத்திரம் நீங்கள் வாக்கு போட்டுறாதீங்க, வேறு யாருக்கும் போட வேண்டிய தேவையும் இல்லை. சரிதானே? அடுத்தது எங்களுடைய தவராசாக்கு போடலாம். அவர் நல்ல மனிதர், தமிழினத்துக்காக தமிழ் தேசியத்துக்காக நிறைய பாடுபட்டுருக்கிறார். கடந்த காலங்கள் எங்களுக்கு தெரியும். அவருக்கு போடலாம். சரிதானே? அவற்றை இலக்கம் எனக்கு என்னென்னு தெரியல, அவர் மாம்பழ சின்னத்தில் கேட்கிறேன்னு நினைக்கிறேன். அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் பல குறைபாடுகள் இருந்தாலும் அவர்களுக்கு அந்த தலைமைத்துவ அங்கீகாரம் போன கடந்த காலங்களில் கிடைக்கல. அது தமிழ் தேசிய கூட்டமைப்பிட்ட இருந்தாலும் அவர்கள் 2 ஆசனத்தை வச்சுக்கொண்டு ஒன்றுமே செய்ய முடியாமல் இருந்தார். அவர்கள்ட்ட ஒரு 4 ஆசனம் இருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பில் 3 ஆசனம் இருந்திருந்தால் நிலைமை தலைகீழாக மாறி இருக்கு. அதை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செம்படிக்க நினைப்பாங்க. தமிழ் தேசிய முன்னணிக்கு நான் யாருன்னு தெரியாது, அவங்களுக்கு நான் அவங்களுக்கு வாக்கு என்ன இலக்கம்னு தெரியாது. ஆனால் கயேந்திரகுமார் போகணும். கயேந்திரகுமார் மிக ஆளுமை உள்ள ஒரு தலைவர். குடும்ப பின்னணி, பரம்பரை அப்படியெல்லாம் விடுவாங்க. சிலதுக்கு நாங்கள் சிலதை இப்போ அப்படி பார்த்தா சுமந்திரன் போடக்கூடாது. அப்போ சுமந்திரன் 3 தடவையாக பாராளுமன்றத்தில் இருந்தால் 4வது தடவையாக போகிறான். அது மாதிரி தான் ஸ்ரீதரன் 4வது தடவையாக போகிறேன். ஏன் போடுறீங்க? அது பரம்பரையாக வந்தாலும் சரி. அப்படின்னா எங்களுடைய என்ன பேர், ராஜபுத்திரன், ராசமாணிக்கம் ராஜபுத்திரன் சாணக்கியன், ராசமாணிக்கத்தின் பேர் என்னடா சாணக்கியன். அவங்களும் பரம்பரையாக தான்டா வாராங்க. அப்படின்னு துணை செறீங்க. சாணக்கியெல்லாம் வரவே கூடாது. சுமந்திரன் சாணக்கியனும் தமிழ் அரசியல் பரப்பிலே இருக்கக்கூடாது. இருந்தால் அவ்வளோ அழிவுதான். இன்னும் ஒரு 5 வருஷம் தான் இருக்கு தமிழினத்துக்கான இருப்புன்னு சொல்கிறோம் இருக்கிறாப்ல. தமிழினம் ஒன்று இருக்கும், இலங்கையில் தமிழினம் இருக்கும், தமிழ் மொழி பேசுறாக்கள் இருப்பினம். அது இல்லை. தமிழ் தேசியத்தோட எங்களுடைய இருப்பை நிலைநாட்டி எங்களுடைய அதிகாரத்தோட எங்களுடைய ஆளுமையோட எங்களுக்கு ஒரு சமூக கலாச்சார பண்பாடு விழுமியங்கள் தொன்று தொட்ட சகல எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு இனம் அடையாளம் எங்களுடைய பூர்வீகம் எங்களுடைய நிலம் எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு வாழ்றதுக்கான வாய்ப்பு 100% இல்லாமலே போகும். சரிதானே? இந்த நான் சொன்ன சைக்கிள் சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்கிறார்கள், வாக்களிக்கலாம். அதில் 4 பேர் போனால் சந்தோஷம் விளங்குதானே? சைக்கிள் சின்னத்துக்கு நீங்கள் ஒரு தலைமைத்துவத்தை கொடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய நாங்கள் பின்னுக்கு 2009க்கு முதல் எப்படி இருந்தோமோ அதுக்குரிய அப்படி அதை நோக்கி நாங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு நகர்ந்து பார்க்கலாம்னு நினைக்கிறோம். விளங்குதானே? அதாவது தலைவருடைய ஆட்சி கால பகுதியில் என்னென்ன நாங்கள் எங்களுடைய அபிலாசைகள் வேணாவா எப்படியெல்லாம் இருந்ததோ அதை அது அந்த சுமந்திரன் கொண்டு வந்து பின்னுக்கு தள்ளி கொண்டு வந்து விட்டுருக்கிறத நாங்கள் கொஞ்சம் பின்னுக்கு அந்த காலப்பகுதிக்குரிய போய் சேர்ந்து அதில் இருந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ண முடிய கூடிய ஒரு சூழல் கூட ஏற்படலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆகவே சைக்கிள் சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்கலாம், மாம்பழத்துக்கு வாக்களிக்கலாம். வீட்டுக்கு வாக்களிக்கிறதா இருந்தால் ஸ்ரீதரனுக்கு மட்டும் வாக்களிங்கோ, அடுத்தது மணிவண்ணனுக்கு வாக்களிங்கோ. வேறு ஒரு ஆணியும் தேவையில்லை. அர்ச்சுனாக்கு போட்டுறாங்க, தயவு செய்து போட்டுறாங்க. அர்ச்சுனாவை ஆரம்பத்தில் எனக்கு பிடிச்சதா இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அவர்கிட்ட அடுத்து பாருங்களாப்பா, அர்ச்சுனா செய்தால் என்ன செய்தார்? அவர் தன்னுடைய பழி வாங்கல்களுக்காக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்த முற்பட்டார். அவ்வளோதான்டாப்பா. தன்னுடைய இள வயதிலேயே தன்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டான்னு சொல்லி வந்து பழைய அவர் முதல் வேலை செய்ய தனக்கு குடைச்சல் கொடுத்த எல்லாரையும் தூக்கி எறிஞ்சு அவருக்கு எதிராக அப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி ஒரு இதை ஏற்படுத்துகிறாரே தவிர அவர் ஒவ்வொரு ஆணியும் பிடுங்கிறார். இது வரைக்கும் எந்த ஊழலும் வெளியே வரவும் இல்லை, எதுவும் செய்யவும் இல்லை. நீங்கள் கொஞ்சமாக யோசிச்சு ஏற்படுங்கோ. அர்ஜுனாவை அனுப்பினால் மிக கேவலப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே அன்பிற்கினிய மக்களே, நான் சொன்னபடி செய்தால் ஓரளவு தமிழ் மக்கள் தப்பி பிழைக்கலாம் என்றுதான் என்னுடைய கருத்து. ஆகவே என் அன்புக்குரியவர்களை நான் உங்களை பேச தொடர்ந்து நிறைய பேர் என்று பேச விரும்புகிறேன்னு சொன்னால் அப்படித்தான் பேச வேண்டியிருக்குது. விளங்குதானே? இந்த வாக்களிக்கு அதாவது சுமந்திரனுக்கோ அல்லது சாணக்கியனுக்கோ இந்த சங்கு சின்னத்தில் யாருக்கோ வாக்களிக்க யாரும் இருந்தால் உங்களோட மைண்டை மாற்றிக்கொள்ளுங்க. உங்களோட எண்ணத்தை மாற்றிக்கொண்டு நாளைக்கு நான் சொன்ன வாக்களிக்க யாராவது வாக்களித்து ஏன்னா 14 யாருக்கும் வாக்களித்து ஏதாவது ஒரு கொஞ்சம் ஆளுமுள்ள ஆக்களை அனுப்புங்க. கொஞ்சமாவது அவங்க போய் சொத்து சேர்க்கட்டும், என்ன செய்யட்டும், சொகுசாக இருக்கட்டும். ஆனால் எங்களுக்காகவும் கதைக்கட்டும், எங்களுக்காகவும் கதைக்கக்கூடிய ஆக்களை அனுப்புங்க. சரியா? நன்றி, வணக்கம்.